வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் உங்களின் வழிகாட்டி. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத்தே. ஓம் ஆதித்யாய சோமாராய அங்காரகாய புதாய குருதேவாய சுக்ராய சனீஸ்வராய ராகுகேதுவே நமோ நமோஸ்துதே. சிந்தாமலும் சிதறாமலும் தெள்ளத் தெளிவுடன் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் போராடும் நம்ம ரிஷபராசி நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி நமக்கு சாதகமான பலனா அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 தேதி குரு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறி வராரு. இந்த ரிஷபராசிக்கு வரும்போது நம்மளுக்கு பலன் நல்லதா அப்படின்னு பார்த்தோம்னா, குரு சுக்கிரன் வீட்டில், அதாவது ரிஷபராசி நம்மளுக்கு சுக்கிரன் வீடு, சுக்கிரன் வீட்டு அசுர குரு வீட்டில் தேவகுரு வந்து உட்கார போகிறாரு. இந்த தேவகுரு உட்காரும்போது நம்மளுக்கு பகை பெற்று உட்கார்றாரு. ஏன்னா அந்த வீட்டில் குரு பகை, அந்த பகை வீட்டு உட்காரும்போது நம்மளுக்கு யோசனைகள் வந்து தடுமாறி தவறான ஒரு செயலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை நேரிடும். நமக்கு நல்லவங்களா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் நம்ம யோசித்து பேசக்கூடியதாக இருக்கணும். அவங்களும் நம்மளுக்கு பகை ஏற்படுற மாதிரி உருவாயிடும். அதனால் நிதானித்து பேசணும். நம்ம வார்த்தையே நமக்கு தவறாக ஆகிடக்கூடாது. ஏன்னா குரு நம்ம வாக்கு தான் மெயின். அந்த வாக்கில் நம்ம கெட்டு போகக்கூடாது. அதனால் யோசித்து பேசணும்.
யோசனை நல்லதாக இருந்தால் நமக்கு பரவாயில்ல. அந்த கோபம் வரும்போது அசுரகுரு கூட சேர்ந்து பகை பெறும்போது நம்மளுக்கு கோபங்கள் அதிகமாகும்போது மனஸ்தாபங்கள் வந்து சேரிடும். மனஸ்தாபங்கள் வராமல் நம்ம பார்த்துக்கிறது பரவாயில்ல. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து பேசினால் நல்லது. இந்த ஆண்டு நமக்கு சிறப்பான்னு பார்க்கும்போது நம்ம குரு உக்காந்த இடம் பகையாக இருந்தாலும் பார்வைக்கு பலமாக இருக்குது. ராசிக்கு 3ஆம் இடம் சகோதர ஸ்தானத்தில் குரு 3ஆம் பார்வையாக பார்க்கும்போது சகோதர ஸ்தானத்தினால மனஸ்தாபம் ஏற்பட்டது, உறவினரால் ஒரு சலச்சலப்பு வந்தது நீங்கும். அவங்க புரிஞ்சிக்கிறக்கூடிய தன்மைகள் உண்டாகும். அடுத்து ராசிக்கு 5ஆம் இடம் கன்னி ராசியில் இன்று கேது அமர்ந்திருக்காரு. அந்த கேதுவை 5ஆம் பார்வையாக குரு பார்க்கும்போது நம்மளுக்கு பூர்வீக சொத்தினால் பிரச்சனைகள், பெரியவங்க சொத்து பிரச்சனை, அண்ணந்தம்பிங்களுக்குள்ள சிக்கல்கள் இருக்கக்கூடியதை உடையும். உடஞ்சி நம்மளுக்கு சாதகமான சொத்துக்கள் வந்து சேரும். அதே போல் புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குரு பார்வை 5ஆம் பார்வையாக உட்காரும்போது ஞானக்காரகனால் குரு கேதுவால் குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு இருக்கிறது. குரு பார்வைப்பட்ட உடனே குழந்தை பாக்கியம் நன்மையாக பெற்றெடுக்கக்கூடிய சந்தோஷம் நிலவும். அடுத்து நம்ம ராசிக்கு 7ஆம் இடம் விருச்சக ராசிக்கு 7ஆம் பார்வையாக பார்க்கும்போது திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கு தடை நீங்கி நல்ல சந்தோஷமாக திருமணம், நமக்கேற்ற பெண் மாப்பிள்ளை அமைவார்கள். அடுத்து நம்ம ராசிக்கு 9ஆம் இடம் தொழில்ஸ்தானம் மகர ராசி. மகர ராசியில் 9ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்து வீடாக பார்க்கும்போது தொழில் நன்மை ஏற்படும். நம்மளுக்கு உற்சாகமாக தொழில் வரவு வந்து கொண்டிருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைவீங்க. அரசு சார்ந்த தொழில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நம்ம ராசிக்கு 10ஆம் இடம் சனி உக்காந்துருக்காரு. கும்பத்தில் சனி இப்போ கோச்சார ரீதியாக இருக்கார். 10ஆம் இடத்துல தொழில் சனி உட்காரும்போது சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கையாகவும் தொழில் உற்சாகத்துடன் நடைபெறும். முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். வளர்ச்சிகள் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அடுத்து நம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல ராகு மீனத்தில் உட்கார்ந்துருக்காங்க. லாபஸ்தானம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சாலும் இந்த ராகுவினால் கொஞ்சம் குழப்பங்கள், அதாவது கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி வரும். மனஸ்தாபங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை சிக்க வச்சிடும். அப்போ வந்து ஜாக்கிரதையாக வண்டியில் போகிறது, பார்த்து போகணும். ட்ரிபிள்ஸ் உக்காந்துட்டு போகலாம், ஹெல்மெட்டு போடாமல் போகலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒன்றில் போயிட்டு நம்ம ஃபைன் கட்டுற மாதிரி வந்துடும். மருத்துவ செலவு, நரம்பு சம்மந்தப்பட்ட உபாதைகள் வரும். ரொம்ப சோர்வாக இருக்கும். நரம்பு சம்மந்தப்பட்டது, மூச்சு திணறல், இந்த மாதிரி ஏதோ ஒரு உபாதைகள், வைத்திய செலவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்து கொண்டால் இந்த ஆண்டு நம்மளுக்கு பாதிப்பு இருக்காது. ஒரு வருட காலம் நம்ம குரு பகவான் இருப்பார். அந்த ஒரு வருடத்துக்கு நம்ம செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம், உழைப்பு கண்டிப்பாக இருக்கக்கூடியதும், பதவி உயர்வுன்னு சொல்லக்கூடியதும் வரும். பார்வைக்கு நம்மளுக்கு பலம் பெற்று முன்னேற்றம் அடையக்கூடியது வாய்ப்பு இருக்கக்கூடியது. மெயினாக இந்த குரு பகை அப்படிங்கும்போது நம்ம பிரம்மனை தான் போய் வணங்கணும். பெற்றெடுத்த தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளை உருவாக்குனவரை அந்த குருன்னும்போது பிரம்மா தான் அவங்களுக்கு தேவகுரு. அப்போ வந்து அந்த பிரம்மனையே போயிட்டு வணங்கி வந்தாலே நம்மளுக்கு பாதிப்புகள் விலகும். திருப்பட்டூர் பிரம்மன் கோயில் பிரம்மேஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் அப்படிங்கிறது, அங்கே போயிட்டு 32 நெய் தீபம் போட்டு மஞ்சள் அலங்காரத்துக்கு மஞ்சள் கொடுத்து அர்ச்சனை செய்து, அடுத்தது ஆலங்குடி குரு பகவானுக்கு போயிட்டு கொண்டக்கடலை மாலை போட்டு 12 நெய் தீபம் ஏற்றி வணங்கி, அடுத்தது தாயை, தந்தையை பார்த்தோம், தாயை பார்க்கணும் இல்லையா, கூத்தனூர் சரஸ்வதி அம்மாளை பார்த்து அங்கு அர்ச்சனை செய்து வணங்கி வந்தால் நம்மளுக்கு இந்த குரு பகையானதே அவங்களே நமக்கு நன்மை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு சக்கரை பொங்கல் வச்சு கும்பிட்டுட்டு வாங்க, அப்போ தான் சிறப்பு. இந்த கோயிலுக்கு நம்ம பிரம்மனை பார்த்து, ஆலங்குடி குரு பகவானை பார்த்து, கூத்தனூர் சரஸ்வதி அம்மாளை பார்த்து வந்து மறுநாளே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து வணங்கி வந்தால் நம்ம செல்வம் பெருகும். கண்டிப்பாக நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கிற இது இந்த ஆண்டு சிறப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் அடைவீங்க. ஒரு வீடு மனை வாங்கக்கூடியதோ பொன் பொருளோ ஏதோ ஒரு இந்த ஆண்டு நற்செய்தி உங்களுக்கு வந்து சேரும். மனதளவு வேதனைப்பட்டது உங்களை புரிந்து கொள்ள நேரம் இது. நல்லதே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். பக்கத்தில் கோயில் இருந்தால் அங்கேயும் பிரம்மனோ சரஸ்வதி இப்படின்னு இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் இருக்கும் அதிகமாக. அங்கே போய் வணங்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ வணங்கிட்டு வந்தால் நல்லது. ஒரு முறை திருப்பட்டூர் பிரம்மன் கோயிலுக்கும் கூத்தனூர் சரஸ்வதி ஆலங்குடி குரு பகவானை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும், நன்மை பெருகும்.